அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் எண்கண். மூலவர் பிரம்மபுரீஸ்வரர். இது ஒரு சிவஸ்தலம் என்றாலும் இங்கு சுப்பிரமணிய சுவாமி பிரதானம். உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி, தாயார் பெரியநாயகி. தலவிருட்சம் வன்னி மரம். தீர்த்தம் குமார தீர்த்தம். புராணப் பெயர் சமீவனம். ஊர் எண்கண், மாவட்டம் திருவாரூர். பிரம்மதேவன் தன்னுடைய 8 கண்களைக் கொண்டு முருகனுக்கு பூஜை செய்து வழிபட்டார். இதனால் இத்தலம் எண்கண் என்றானது. திருவாரூரில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது எண்கண் திருத்தலம். இங்கு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் சிவனுக்கானது என்றாலும் இங்கு முருகப்பெருமானே பிரதான தெய்வமாக இருக்கிறார். இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனால் கட்டப்பட்ட ஆலயம் இது. சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் ஆகிய 3 தலங்களிலும் மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் காட்சி தரும் ஆறுமுகப்பெருமான் சிலைகள் ஒரே சிற்பியால் வடிவமைக்கப்பட்டவை. முருகப்பெருமான் 6 முகங்களுடன் அருள்கிறார். முன்புறம் 3 முகம், பின்புறம் 3 முகம் கொண்டிருக்கிறார். 12 கரங்களில் வேல், அம்பு, கத்தி, சக்கரம், பாசம், சூலம், வில், கேடயம், சேவல் கொடி, அங்குச்சம் தாங்கியிருக்கிறார். மூலவராக ஆறுமுகப் பெருமான் மயில் வாகனத்தில் தனியாக அமர்ந்த கோலத்தில் அருள்கிறார். அவருக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை இருவரும் தனித்தனியாக வீற்றிருக்கின்றனர். ஆறுமுகப் பெருமானுக்கு தேன், பால், நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, திரவியப் பொடி, பஞ்சாமிர்தம், தயிர், நெய், பழச்சரம், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் இத்தல பிரம்மபுரீஸ்வரர் மீது சூரிய ஒளி விழுகிறது. இந்த ஆலயத்தில் தைப்பூச திருவிழா 14 நாட்கள் பிரம்ம உற்சவமாக நடைபெறுகிறது. பிருகு முனிவரின் சாபத்தால் சிம்மவர்மன் என்ற மன்னன் சிங்க முகத்தை பெற்றான். இதையடுத்து அந்த மன்னன் தினமும் வெட்டாற்றில் நீராடி எண்கண் வேலனை தரிசித்து வந்தான். இதையடுத்து ஒரு தைப்பூச நாளில் அவனுக்கு காட்சியளித்த முருகப்பெருமான் மன்னனின் முகத்தை மனித முகமாக மாற்றி விமோச்சனம் அளித்தார். இத்தலத்தில் கண்ணோய் பாதிப்பு உள்ளவர்கள் இறைவனை வேண்டி வழிபட்டால் அந்த குறைவில் இருந்து அகலும்.
கண் பார்வை குறை உள்ளவர்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் விசாக நட்சத்திரம் அன்றும் குமார தீர்த்தத்தில் நீராடி முருகப்பெருமானுக்கு சண்முகார்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து 12 மாதங்கள் வழிபட்டால் கண் குறைபாடு நீங்கும். முத்திரச சோழம் என்ற மன்னனின் உத்தரவுப்படி சிக்கல் என்ற ஊரில் உள்ள முருகப்பெருமானின் சிலையை வடித்தார் ஒரு சிற்பி. அதன் அழகில் மயங்கிய மன்னன் இதுபோல் வேறு ஒரு சிலையை செய்துவிடக் கூடாது என்பதற்காக சிற்பியின் வலது கட்டை விரலை வெட்டிவிட்டான். கட்டை விரலை இழந்த நிலையிலும் கூட அந்த சிற்பி எட்டுக்குடியில் மற்றொரு முருகச் சிலையை சிக்கலில் உள்ளது போலவே வடித்தார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் சிற்பியின் இரண்டு கண்களையும் பறித்து விட்டான். சமீவனம் என்ற இத்தலத்திற்கு வந்த சிற்பி ஒரு சிறுமியின் உதவியுடன் மீண்டும் ஒரு முருகன் சிலையை வடித்தார். அப்போது உளிப்பட்டு அவரது கையில் இருந்து ரத்தம் வெளிப்பட்டது. அந்த ரத்தம் கண்களில் பட்டு சிற்பிக்கு கண் பார்வை வந்தது என்பது தல சிறப்பு. படைப்பின் மறைப்பொருளான பிரணவத்திற்கு பொருள் தெரியாததால் பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்தார். அதோடு படைக்கும் தொழிலையும் தானே ஏற்றார். சிவபெருமான் பிரம்மனை விடுவித்து படைப்பு தொழிலை அவரிடமே ஒப்படைக்க கூறினார். ஆனால் பிரணவ பொருள் தெரியாமல் படைப்பு தொழில் செயலாகாது என்று முருகன் மறுத்துவிட்டார். இதையடுத்து சிவன் அப்படியானால் பிரணவத்தின் பொருளை நீயே பிரம்மனுக்கு எடுத்துரைத்து படைப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைத்துவிடு என்று கூறினார். இதையடுத்து பிரம்மனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்து படைப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைத்தார் முருகப்பெருமான். இதையடுத்து பிரம்மதேவன் தன்னுடைய 8 கண்களை கொண்டு முருகனுக்கு பூஜை செய்து வழிபட்டார். இதனால் இத்தலம் எண்கண் என்றானது. தைப்பூசம் பிரம்ம உற்சவம் 14 நாட்கள் திருவிழா தேரோட்டத்துடன் சிறப்பாக நடைபெறும். பிருகு முனிவரின் சாபத்தால் சிம்மவர்ம மன்னனுக்கு ஏற்பட்ட சிங்கமுகம் மாறி மனித உருவம் திரும்ப பெற சிம்மவர்ம மன்னன் தினசரி விருத காவேரியில் நீராடி எண்கண் வேலனை தரிசித்து வர சிம்மவர்மனுக்கு தைப்பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடிய சுப தினத்தில் முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தந்து அவனுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் தோள்களில் காவடி சுமந்து வந்து காணிக்கை செலுத்துகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் மாதாந்திர கார்த்திகை தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகின்றனர். ஐப்பசி கந்த சஷ்டி 8 நாள் திருவிழா தவிர ஆடி, கார்த்திகை, திருக்கார்த்திகை, மாசி கார்த்திகை, மாசி மகம், தை கார்த்திகை, பங்குனி உத்திரம் ஆகியவை இத்தலத்தில் மிகவும் விசேஷம். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ், ஆங்கில புத்தாண்டு தினங்களிலும் கோயில்களில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. கண் நோயுற்றவர்கள் வழிபட்டு கண் நோய் நீங்கி நலனை அடைகின்றனர். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபடுவோர் சரீர நோய் நீங்க பெற்று நல்ல உடல் நலத்துடன் வாழ்வர். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து வழிபடுவோர் 16 பேர்களும் பெறுவர். குரு வாரத்தில் நெய் விளக்கு ஏற்றி விரதம் இருந்து வழிபடுவோர் குரு தோஷம் நீங்கப்பட்டு நல்ல ஞானத்தினையும் கல்வி அறிவினையும் பெற்று ஐஸ்வர்யத்துடன் நீண்ட நாள் நல்வாழ்வு வாழ்வர். மேலும் கல்யாண வரம், குழந்தை வரம், வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இத்தலத்து முருகப்பெருமான் தென் திசை பார்த்து நடராஜர் அம்சத்துடன் இருப்பதால் அவனது சன்னதியை சபை என்றே சான்றோர் அழைப்பர். தென்திசை கடவுள் தட்சணாமூர்த்தி ரூபராய் தென் திசை பார்த்து நின்று அருளி ஞானக்காரனாகவும், தென் திசையாம் யமத்திசையை நோக்கி கால சம்ஹார மூர்த்தி போல் நின்றருளி ஆயுள் ஆரோக்கியக்காரனாகவும் முருகப்பெருமான் காட்சியளிப்பதால் அறிவு, ஞானம், ஆயுள், ஆரோக்கியம் ஆகிய அரும்பேறுகளை அடியாருக்கு அளிப்பவர் ஆகிறார். இப்பேறுகளுக்காக பிரார்த்தித்து பலன் கண்டோர் பலராவர். அறிவு, ஞானம், ஆயுள், ஆரோக்கியம், கண் பார்வை இவற்றுக்கு இது சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலமாகும். இத்தல தென்புற வாயிலில் தனிக்கோயில் கொண்டுள்ளார் ஆதி நாராயண பெருமாள். கருடாழ்வாரின் மேல் அமர்ந்த அற்புத கோலத்தில் மூலக்கருவறையில் காட்சி தருகிறார். ஓங்காரத்துள்ளே முருகன் திருவுருவம் காண வேண்டும் என்கிறது கந்த அலங்காரம். தோகை விரித்த மயிலின் தோற்றம் ஓங்காரத்தின் குறியீடு. பிரணவ அம்சத்தின் பின்னணியில் காட்சி தரும் முருகனின் அழகை இத்தலத்தில் காண கண்கோடி வேண்டும். திருப்புகழில் அருணகிரிநாதர் இந்த கோயிலை பற்றியும் இந்த கோவிலில் உள்ள முருகப்பெருமானின் சிறப்பை பற்றியும் பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோயில் கிழக்கு நோக்கியது என்றாலும் தென்புறம் ஒரு கோபுர வாயில் உள்ளது. இறைவன் எதிரில் ஒரு கொடிமரமும் முருகன் எதிரில் ஒரு கொடிமரமும் உள்ளது. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி பெரிய நாயகி. கருவறை கோட்டங்களில் தென்முகனும் பின்புறம் அர்த்தநாரீஸ்வரரும் அவரின் எதிரில் ஐயப்பனும் உள்ளனர். வடக்கில் பிரம்மாவும் துர்க்கையும் உள்ளனர். தென்மேற்கில் விநாயகர் சிற்றாலயமும் வடமேற்கில் பாலசுப்பிரமணியர் சிற்றாலயம் உள்ளது.
வடகிழக்கில் காசி விஸ்வநாதரும் அண்ணாமலையாரும் நவக்கிரகங்களும் பைரவர் லிங்கபானம் ஒன்றும் உள்ளது. கருவறை வடக்கில் நீண்ட மண்டபம் யாகசாலையாக பயன்படுகிறது. இந்த சேஸ்திரம் துவாதசாந்த சேஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது. கிழக்கில் கோபுர வாயிலின் முன்னர் பெரிய வன்னி மரத்தின் கீழ் விநாயகர் சன்னதி உள்ளது. அருள்மிகு சுப்பிரமணியசுவாமி திருக்கோவில், எண்கண், திருவாரூர் மாவட்டம். தஞ்சை திருவாரூர் பேருந்து சாலையில் முகந்தனூர் கிராமத்திற்கு வடக்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் எண்கண் கோயில் உள்ளது. கும்பகோணம் மற்றும் திருவாரூரில் இருந்து இத்தலத்திற்கு பேருந்து வசதி உள்ளது. திருவாரூரில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் எண்கண் கிராமத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.